டிசம்பர் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தாய் தந்தை மறந்தாலும் எங்களை மறவாத எங்கள் அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களையும் கொடுத்து எந்தவித சேதமும் இல்லாமல் எங்களை பாதுகாத்து வருகிறவர், எங்களை பராமரித்து வருகிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை நடத்துகிற விதம் அற்புதமானவை, அதிசயமிக்கவை, பிரமிக்கத்தக்கவை. நன்றி சொல்லி நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை துதித்து நாங்கள் பாடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி அப்பா. எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. எல்லா விதமான போராட்டங்களில் நின்றும் அப்பா நீர் எங்களுக்கு விடுதலை தந்ததற்காக நன்றி. சுகத்தையும் பலனையும் நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி. வாழ்க்கையின் போராட்டங்கள் எங்களை நெருக்கினாலும், வாழ்க்கையின் இடுக்கண்கள், வாழ்க்கையின் நெருக்கடிகள் அப்பா பல நேரம் எங்களுடைய வாழ்க்கையை கீழே விழத்தாட்டினாலும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை எழ வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. சோர்ந்து விடாமல், பலவீனத்திற்கு எங்களை உட்படுத்தாமல் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலனாய் வந்து எங்களை தூக்கி நிறுத்துகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, இந்த உலகம் தர முடியாத சமாதானத்தினால் எங்கள் இருதயத்தை திடப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தோடு போராட தேவையான வல்லமையினால் எங்களை இடைகட்டுகிறீரே, உமக்கு நன்றி ஐயா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளையும் கொடுத்து எதிலுமே நாங்கள் குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுகிறவருக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காமல், உலகத்திற்கும் சத்துருனுடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எல்லா சூழ்நிலையிலும் எங்களை தூக்கி சுமக்கின்ற உம்முடைய தெய்வீக பரிசுத்த அன்பிற்காக நன்றி அப்பா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் அப்பா அனுபவித்திருக்கிற எல்லா விதமான பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. எங்களை உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைத்து உம்முடைய பரிசுத்தத்திலே எங்களுக்கு பங்கு கொடுத்து உலகத்தோடு, உலக பாவத்தோடு, உலகத்தினுடைய எல்லா ஊனியல்புகளோடு போராடி வெற்றி பெற தேவையான பரலோக வல்லமையினை எங்களை நிரப்புவதற்காக நன்றி ஐயா. உம்மை நாடி தேடுகிற ஒரு மகனையும் ஒரு மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை அப்பா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாக்கிறது. நன்றி அப்பா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் அப்பா நாங்களும் அறிக்கையிடுகிறோம். நீரே எங்கள் கடவுள், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்களுக்கு உதவி வரும் கண்மலை அப்பா. நீரே அப்பா. உம்மை நோக்கியே எங்களுடைய கண்களை உயர்த்துகிறோம், எங்கள் இருதயத்தை உயர்த்துகிறோம். எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்?
விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாகிய உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையின் போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள், அப்பா எத்தனையோ நிந்தை அவமானங்கள் எங்களை சுற்றி நெருக்கினாலும் உம் துணையோடு எம் மதிலையும் தாண்டவும் உம் துணையோடு எம் படையையும் நசுக்கவும் நீர் கொடுக்கிற அதிகாரத்திற்காக, வல்லமைக்காக, ஆற்றலுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதீர்கள், நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லி உலகத்தை வெல்வதற்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் நீர் எங்களை இடைகட்டுவதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. எங்களை விட்டு விலகாத உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி அப்பா. நீர் ஒருவரே அப்பா துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், அகரமும் நகரமும் நானே என்று சொல்லி, இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வ வல்லவரும் நானே என்று சொல்லி உடைய வல்லமை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற மகா பரிசுத்தம் உள்ள தகப்பன், அரிய காரியங்களை, பெரிய காரியங்களை, பிரமிக்கத்தக்க காரியங்களை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர பண்ணுகிற, எங்களை உயர்த்தி வைக்கிற, எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் அப்பா. தூசிகளை துரும்பிலிருந்து எடுத்து உயர்குடி மக்களிடையே அமரச் செய்து அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தேவதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய இரக்கம், உம்முடைய பேரன்பு இதோ எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துகிறீர். அப்பா, உம்முடைய பேரன்பு தான், உம்முடைய பேரிரக்கம் தான் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறது, எங்களை திடப்படுத்துகிறது, எங்கள் வாழ்வை ஆற்றுகிறது, உடைந்த உள்ளத்தோராயிருக்கிற எங்களை குணப்படுத்துகிறது, எங்கள் காயங்களை கட்டுகிறது. ஆமாண்டவரே அப்பா, இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை ஆறுதல் படுத்துகின்றீர். என் தலைவராகிய உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பம் எனும் அப்பத்தையும் ஒடுக்குதல் எனும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்துக் கொள்ள மாட்டார். உங்கள் போதகரை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இது நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும் என்று சொல்லி அப்பா எங்கள் பாடுகள் எங்கள் பலவீனங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. இதோ நானே உன்னோடு கூட இருந்து எந்த பக்கம் செல்ல வேண்டும் என்று சொல்லி உன்மேல் என் கண்களை வைத்து நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு விசை உம்முடைய உடனிருப்பை எங்களுக்கு உறுதிப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் நொறுக்கப்பட்டாலும், வாழ்க்கையின் எப்பக்கமும் அடிக்கப்பட்டாலும் வேதனைக்குட்படுத்தப்பட்டாலும் அப்பா வாழ்க்கையின் பல்வேறு சுமைகள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும் அப்பா இதோ உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். அழைத்த எங்களை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர். நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். அப்பா, உம்முடைய அப்போஸ்தலருக்கு நீர் கொடுத்த அதிகாரத்தை வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயல் மக்களிடம் செல்லுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றுங்கள், நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்ற செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள் என்று சொல்லி அதிகாரத்தையும் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் உம்முடைய அப்போஸ்தலருக்கு நீர் கொடுத்திரப்பா. அப்பா, திரண்டிருந்த மக்களை, ஆயனில்லாத ஆடுகள் போல் இருந்த அந்த மக்களை, அலைகழிக்கப்பட்டு சோர்ந்து கிடந்த அந்த மக்களை கண்டு நீர் இரக்கம் பாராட்டினீர். ஆமாண்டவரே, அதே இரக்கத்தை நீர் இன்று எங்களுக்கும் பாராட்டுகின்றீர். உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நாங்கள் அப்பா, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, தேவையான அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்ற இது அந்த வார்த்தையை தந்து நாங்கள் எல்லாரும் அறுவடைக்காக ஆயத்தப்படுத்த வேண்டும், ஆத்துமாக்களை உமக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உம்முடைய இரக்கத்தை உணர்ந்திருக்கிற, உம்முடைய அன்பை உணர்ந்திருக்கிற, உம்முடைய காருண்யத்தை உணர்ந்திருக்கிற நாங்கள் அப்பா இந்த உலகத்திற்கு உம்மை கொடுக்கிறவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் பரிவு கொள்கிற தெய்வம், எங்கள் மீது திண்ணமாய் அருள் கூறுவார், இனி நீங்கள் ஒருபோதும் அழமாட்டீர்கள் என்று சொல்லி அப்பா பரிவோடு எங்களோடு கூட பேசுகிற தெய்வம், உம்முடைய கண்ணீரை அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்காக அவர்களுடைய கண்ணீரை துடைக்க முன்வந்த தெய்வம், எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எல்லா கண்ணீரையும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களையும் நீர் எடுத்துக்கொள்வதற்காக, நீர் சுமந்து கொள்வதற்காக நன்றி அப்பா. நாங்கள் அனுபவித்திருக்கிற இந்த இரக்கத்தை, நாங்கள் அனுபவித்திருக்கிற இந்த காருண்யத்தை அப்பா இந்த உலக மக்களுக்கு, வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கிற மக்களுக்கு, சமுதாயத்தின் விளிம்பில் இருக்கிற மக்களுக்கு, போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கு, வலுவிழந்து இருக்கிற மக்களுக்கு அப்பா உலகத்தாரால அடையாளம் கண்டுபட முடியாமல், அங்கீகரிக்கப்படாமல் அப்பா உலகத்துல வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டு குடும்பத்தினரால அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எல்லா சூழ்நிலையிலும் தனிமையை மட்டுமே அனுபவித்து கொண்டு வெறுமையோடும் வாழ்க்கையின் எல்லா பக்கமும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடும் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் எவ்வளவு இரக்கமிக்க இறைவன் என்பதை எடுத்துரைக்கிறவர்களாக உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக எங்களை மாற எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றப்படுத்தட்டும், தேற்றுப்படுத்தட்டும். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் அக்கா அப்பா அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வேதனைகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கடிகள், தலைகுனிவுகள், இன்னுமாய் சொல்ல முடியாதபடிக்கு ஆழ்மனதில் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளை இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் அப்பா நீர் மூடி முத்திரையிடும்படிக்கு, ஒரு விடுதலையை கட்டளையிடும்படிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் அவர்களை நிறைவாய் வழிநடத்தும்படிக்கு நாங்கள் அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய குரலை கேட்டுக்கொள்ளும்படி உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறப்பீராக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை நிறைவு செய்வதாக. அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான குறைகள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான பலவீனங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பயங்கள் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருடைய வீட்டு நிலை கதவுகளும் இருதயத்தின் நிலை கதவுகளும் பூசப்படுவதாக.
எல்லா விதமான சாத்தானுடைய கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா விதமான பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு குடும்பத்திலிருந்து வேறறுக்கப்படுவதாக. அப்பா, இந்த இரவு வேளையில மரணப்படுகையில் இருக்கிற பிள்ளைகள், மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா வாழ்க்கையில ஒரு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய வல்லமையை உணர்வார்களாக. உம்முடைய கரத்தின் வல்லமை அனுபவிப்பார்களாக. உம்முடைய கரம் உடனிருப்பதை சுவைப்பார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.